பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் அதில் ஆறாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால் ஆறாம் வசனம் இப்படி இருக்கிறது.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்து தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்
ம். எண்ணாமல் அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்.
எண்ணாமல்.
அப்படின்னா அவர் தேவனுடைய ரூபம், அவர் இறைவனாக, அவர் கர்த்தாதி கர்த்தா கர்த்தராக, தேவாதி தேவனாக அவர் இருக்கிறார். அவர் மகிமையுள்ளவராக இருக்கிறார். அவர் மகத்துவமுள்ள அவர் தேவனாக இருக்கிறார். வசனம் சொல்லுது, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை அவர் என்ன செய்யலை, விரும்பாமல். ஹல்லேலூயா. சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், சமமாயிருப்பதை விரும்பாமல், அவர் தெய்வத்தன்மையை விரும்பாமல் இந்த உலகத்துக்கு தம்மை வெறுமையாக்கினார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு கடந்து வருவதற்காக அவர் யாருக்காக கடந்து வந்தார் என்று சொன்னால், உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, இந்த முழு உலகத்தை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்துக்கு அவர் மனிதனாகவும் அவர் கடவுளாகவும் அவர் கடந்து வருகிறார். ஹல்லேலூயா. அதனால தான் வசனம் சொல்லுது, அவர் தேவனுடைய ரூபமாக இருந்தும், அவர் தேவனுடைய ரூபம், தேவனுடைய மகிமைதான், ஆனாலும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல், தேவனுக்கு சமமாயிருப்பதை அந்த பவரோட அவர் வராம, அந்த வல்லமையோட அவர் வராம, அந்த மகிமையோடு இந்த பூமிக்கு வராம. ஏன்னா இயேசு அவர் மகிமையோடு இந்த உலகத்துக்கு வந்தாருன்னா ஒரு மனுஷனும் என்ன செய்ய முடியாது, அவரை பார்க்க முடியாது. மனிதன் இறந்து போயிடுவான், செத்து போயிடுவான், மகிமையை காண முடியாது. அப்போ அவருக்கு இருக்கிற அந்த மகிமையோடு இந்த உலகத்துக்கு வந்தார்னா மனிதனுடைய பாவத்தை மன்னிக்கிறவராக அவர் வர முடியாது. அப்படின்றதுக்காக அவர் தம்மை வெறுமையாக்குகிறார். அவர் தன்னுடைய அந்தஸ்தை அவர் வெறுமையாக்குறார். தன்னுடைய தெய்வத்தன்மை உள்ள வல்லமையை அவர் வெறுமையாக்குறார். வெறுமையாக்குறன்னா அவர் எல்லாவற்றையும் பரலோகத்திலே வைத்து விட்டு இந்த பூமிக்கு என்ன செய்கிறாரு, அவர் வருகிறார். ஒரு ஒரு ராஜா வந்து தன்னுடைய மக்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணுமா இருந்தால், ராஜாவோட மகிமையோட ராஜா வந்து வெறுமையாக வந்தார்னா மனிதனுடைய அந்த கஷ்டங்களையும் பாடுகளையும் அந்த ராஜாவால் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியும். ஏன்னா ராஜாவை யாரும் வெறுமையாக என்ன செய்ய மாட்டாங்க. ராஜா வெளியே வந்தாலே அதில் சேவகர்கள் இருப்பாங்க, ராஜா பாதுகாப்பு படை வீரர்கள் இருப்பாங்க, பாதுகாவலர் இருப்பாங்க. அப்போ ராஜா வெறுமையாக வர முடியாது. ஏன்னா அவரோடு கூட ஒரு அதிகாரம் கூட வந்துக்கிட்டே இருக்கும்.
அதே போல இயேசு கிறிஸ்து வெறுமையாய் அவர் வரும்படியாக தீர்மானித்தார். அவர் வெறுமையாக வந்தாதான் இந்த மனுக்குலத்தை ரட்சிக்க முடியும். அவர் அவர் ராஜாதி ராஜாவை வந்தார்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவரே தீர்மானித்தார், தம்மை வெறுமையாக்கினார், அந்த மகிமையை வெறுமையாக்கினார், அந்த தெய்வத்தன்மையை வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து ஒரு மனுஷ மனுஷ சாயலானார். ஏழாம் வசனம் பார்த்தீங்கன்னா, தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம். இந்த சிலுவைக்கு வரணுமா இருந்தா, ரத்தம் சிந்தப்படணுமா இருந்தா, அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அவர் அடிமையின் ரூபம் எடுக்க வேண்டியது இருக்குது. அவர் மனுஷ சாயலாக வேண்டியது இருக்குது. அவர் ஒரு அடிமையைப் போல கடந்து வர வேண்டியது இருக்குது. அதனால தான் அவர் தலை சாய்ப்பதற்கு இடமில்லாமல் இருந்துச்சு. அவருடைய பிறப்புக்கு பிறப்பதற்கு ஒரு இடமில்லாமல் இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் தம்மை வெறுமையாக்கினார், தம்மை அடிமையின் ரூபம் எடுத்தார். அதனால தான் ஒரு ஏழை வீட்டில் அவர் என்ன செஞ்சார்? ஒரு மாட்டு கொட்டாயில் அவர் பிறந்தார். ஒரு மாட்டு தொழுவத்தில் அவர் பிறந்தார். என்ன காரணம் அப்படின்னா, இயேசு அந்த சிலுவையில் அவர் வந்து மரிக்கணும். ராஜாதி ராஜாவாக வந்தார்னா, இல்லாட்டி ஒரு ராஜாவாக இந்த உலகத்துக்கு ஒரு ராஜாக்களுடைய வம்சத்தில் பிறந்திருந்தார்னா அவர் சிலுவைக்கு என்ன செய்ய முடியாது? போக முடியாது, மரிக்க முடியாது. மரிக்காமல் ரத்தம் சிந்தப்படாமல் மனுக்குலத்துக்கு பாவ மன்னிப்பு வராது. அப்போ உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்காக அவர் சிலுவையிலே வரணுமா இருந்தால், மரிக்கணுமா இருந்தால், அவர் அடிமையின் சாயலாக அவர் தன்னை மாற்றினார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு, எட்டாம் வசனம் வாசிக்கிறீங்களா? அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம்
அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாம் தாழ்த்தினார்.
தாழ்த்தினார். அப்ப தாழ்த்தினார் ஆண்டவர். அவர் தனக்காக அவர் தன்னை தாழ்த்துகிறார், உங்களுக்கும் என்னையும் ரட்சிப்பதற்காக. யோவான் மூன்று பதினாறு இப்படி சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய். அப்ப எங்க கொடுக்கிறார்? இந்த உலகத்துக்கு கொடுக்கிறார். சிலுவையிலே தன்னை முழுவதுமாக அவர் அர்ப்பணிக்கிறார். அப்ப எப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு அப்படின்னா, தம்மை தாமே வெறுமையாக்குகிற ஒரு அர்ப்பணிப்பு. அல்லேலூயா. உங்களை என்னையும் காப்பாற்றுவதற்காக, இந்த மனுக்குலத்தை காப்பாற்றுவதற்காக தம்மை வெறுமையாக்கிறார். எந்த ராஜாவும் வெறுமையாய் வர முடியுமா அப்படின்னா வர முடியாது. ஆனால் இயேசு தன்னுடைய எல்லாவற்றையும் தன்னுடைய பரலோகத்திலே வைத்துவிட்டு தம்மைத்தாமே அவர் வெறுமையாக்க, யாருடைய கட்டாயத்தின் பேரில் அல்ல, யாரும் அவரை கட்டாயப்படுத்தலை, அவர் தன்னை வெறுமையாக அவர் ஒப்பு கொடுத்தார். தம்மை தியாகமாக சிலுவைக்கு அவர் ஒப்பு கொடுத்தார். அந்த தியாகத்தினுடைய அந்த சிலுவை மரணம் தான் இன்னைக்கு உங்களையும் என்னையும் நித்திய ஜீவனுக்கு உட்படுத்தி இருக்குது. ஹல்லேலூயா. இந்த பாவத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறது. ஏன்னா இல்லாவிட்டால் மனிதன் பாவத்திலே மரித்து விடுவான், சாபத்திலே மரித்து விடுவான். பாவமுள்ள வாழ்க்கை ஒரு நாளும் வெற்றியான வாழ்க்கையா அவங்களுடைய குடும்பம் ஈடேற முடியாது. எப்படி எவ்வளவோ சாபமுள்ள குடும்பங்களை பார்க்குறோம். இந்த தலைமுறைகள் அழிக்கு அழிஞ்சு போயிடுது இல்லைங்களா? சாபமுள்ள குடும்பங்கள், சாபமுள்ள தலைமுறைகள் அது தலைத்து ஓங்கிறது கிடையாது, அது அழிஞ்சு போயிடும். ஆனால் ஆண்டவர் உங்களையும் வாழ வைக்கும்படியாக தன்னை சிலுவையிலே அவர் ஒப்பு கொடுத்தார். தன்னை சிலுவையிலே ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை என்னையும் ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார். தேவனுடைய கரத்துல ஆண்டோடைய நாம மகிமைக்காக அவர் சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு நித்திய ஜீவனை நம்ம கையிலே கொடுத்திருக்கிறார். அந்த வசனம் சொல்லுது, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாளும் நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்ன செய்யலை, நான் கைவிடலை. ஹல்லேலூயா. உலகத்தின் முடிவு பரியந்தமும் ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் கர்த்தர் நம்மளோடு நம்முடைய வாழ்க்கையில அவர் கூட இருக்கிற தெய்வமாக அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக அவர் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்கிற தெய்வம். வசனம் சொல்லுது, அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தமும், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தார். ஹல்லேலூயா. சிலுவை வரைக்கும் அவர் கீழ்ப்படிந்தார். எந்த ஒரு இடத்துலையும் அவர் ஒன்றே ஒன்றை நினைத்து கொண்டார், நான் மரிக்க வேண்டும், நான் சிலுவையிலே கடந்து போக வேண்டும், இந்த மனிதர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டும். ஹல்லேலூயா. வறுமையிலிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டும். பாவத்திலிருந்து மக்கள் விடுதலை பெற வேண்டும். சாபத்திலிருந்து மக்களை விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அவர் மரண பரியந்தமும் அவர் தம்மை கடைசி வரைக்கும் கீழ்ப்படிந்தவராகி அவர் தம்மை தாமே அவர் தாழ்த்தினார். ஹல்லேலூயா. அவர் சிலுவையிலே தாழ்த்தினார். ஆனால் பிதாவாகிய தேவன் மகிமையிலே அவரை உயர்த்தினார். ஹல்லேலூயா. அவர் உயர்த்தப்பட்ட தெய்வம். அதனால தான் வசனம் சொல்லுது, இயேசுவின் நாமத்தினால வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானுடைய யாவருடைய முழங்காலும் முடங்கத்தக்கதாக பிதாவானவர் அவரை உயர்த்தினார். இன்றைக்கும் இயேசுவின் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அவரை உயர்த்துகிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் உயர்ந்தவராக அவர் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அவர் அற்புதங்களை செய்கிற தெய்வமாக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எந்த நிலைமையானாலும் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதத்துக்குள் கொண்டு வருகிற இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளை நீதிக்கு நேராய் உட்படுத்துகிற ஆண்டவர். அவர் தம்மை சிலுவையிலே கடைசி வரைக்கும் தன்னை அவர் அர்ப்பணித்தார். ஹல்லேலூயா. அவருடைய நாமம் மகிமை.